நம்மளோட பர்த்டேவை நம்ம ஹாப்பியாக இன்வைட் பண்ணுறோமா, இல்லை ஏஜ் கூடிருச்சே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கோமா? ஆண்டொன்று போனால் வயதொன்று வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஆண்டொன்று போனால் நோயொன்று வரும், அது மாதிரியான ஒரு சூழல் உருவாயிருச்சு. ஏஜ் ஆக ஆக நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் நம்மளுடைய வெல்த்தும் சேஞ்ச் ஆகிருக்கு. ஆனால் நம்மளுடைய ஹெல்த்து இம்ப்ரூவ் ஆகுதா அப்படிங்கிறத யோசிச்சோம்னா ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. இப்போல்லாம் ஏஜ் ஆக ஆக பேரே தெரியாத நிறைய டிசீஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம யங் ஏஜில் ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணுறோமா அப்படிங்கிறது தான். ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் அப்படின்னா exercise orient life style, balanced nutrition உள்ள ஒரு சாப்பாடு, அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல தூக்கம், நல்ல மெடிடேஷன், இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை நம்மளுடைய ரொட்டீன் லைஃப் ஸ்டைலில் ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஹெல்த் ஓரியன்ட் ஒரு லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஹெல்த் ஓரியன்ட் லைஃப் ஸ்டைலை நம்ம லீட் பண்ணும்போது நமக்கு ஏஜ் ஆக ஆக எப்படி நம்மளுடைய வெல்த்தும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் சேஞ்ச் ஆகுதோ அது மாதிரி நம்மளுடைய ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும். இந்த மாதிரி ஹெல்த் ஓரியன்ட் லைஃப் ஸ்டைலில் நம்ம இருக்கும்போது ஒவ்வொரு பிறந்த நாளும் ஒரு ஹாப்பியான ஹெல்த்தியான பர்த்டேவா இருக்கும். இந்த மந்த் பர்த்டே கொண்டாடுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.